கார்த்திக் மற்றும் ராதா இருவருக்கும் அன்று திருமண நாள். ஒவ்வொரு திருமண நாள் வரும்போதும் தன் வாழ்க்கை என்றாவது மாறிவிடாதா என்று ஒவ்வொரு நாளும் ராதா ஏங்குவாள். காரணம் அவளது கணவன் கார்த்திக் தான். கார்த்திக் ஒரு ஆணாதிக்கவாதி. எப்போதும் தன் மனைவியை மட்டம் தட்டி பேசிக்கொண்டே இருப்பான். அப்படித்தான் ராதாவின் திருமண நாளன்று அவளது மகள் அணுவின் பிறந்த நாளும் வருகின்ற காரணத்தினால் அவர்கள் இருவரும் தங்களது பெற்றோர் மற்றும் நெருங்கிய நண்பர்களை வீட்டிற்கு அழைத்து தனது மகளின் பிறந்த நாளை கொண்டாட முடிவு செய்திருந்தனர். அன்று வீடு முழுவதும் பல வண்ண கலர்களில் பலூன்களில் காற்று நிரப்பப்பட்டு சுவர்களில் ஆங்காங்கே தொங்கவிடப்பட்டிருந்தது. ராதா சமையலறையில் விருந்தினருக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் அவளே தயார் செய்து வைத்திருந்தாள். பட்டு பாவாடை பட்டு சட்டையில் தேவதை போல அலங்கரிக்கப்பட்ட அவளது மகள் அணுவை அழைத்து கொண்டு ராதா விழா மேடைக்கு வந்தாள். அங்கே ராதாவின் கணவன் கார்த்திக், அப்போ எல்லாரும் வந்தாச்சு, கேக் கட் பண்ணலாம் தானே என்று கூறியதும் அனைவரும் பிறந்த நாள் பாடல் பாட அனு கேக்கை கட் செய்து தனது பெற்றோருக்கு ஊட்டிவிட்டாள். அப்போது ராதாவின் தங்கை லட்சுமி அங்கு இருப்பவர்களை பார்த்து, இன்றைக்கு அணுவின் பிறந்த நாள் மட்டுமல்ல, என் அக்காவின் திருமண நாளும் இன்றுதான். இது அவர்களுக்கு பதிமூன்றாவது திருமண நாள் என்று கூறியதும் கார்த்திக்கின் நண்பன் விவேக், என்னடா இன்று உன்னுடைய திருமண நாள் என்று நீ எதுவும் சொல்லவே இல்லையே என்று கேட்டதும் கார்த்திக், ஆமா, இவளை நான் கல்யாணம் பண்ணதே பெருசு, இந்த மூஞ்சிய ஒவ்வொரு வருஷமும் நினைச்சு திருமண நாள் வேற நான் கொண்டாடணுமா என்றார். அதை கேட்டதும் விவேக், கார்த்திக் போதும், வேண்டாம் நிறுத்து, பாரு ராதாவினுடைய முகமே மாறிப்போச்சு என்றார். அட நீ வேறடா, நான் என்ன சொன்னாலும் அவளுக்கு ஃபீலிங்ஸே கிடையாது. இந்த உலகத்திலேயே எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே இல்லாத ஒரு பொண்ணு ஒருத்தி இருக்கானா அது என்னோட மனைவி மட்டும்தான் என்று நக்கலாக சிரித்தபடியே தன் மனைவி ராதாவின் பக்கம் திரும்பி பார்த்து, என்ன ராதா, உனக்கு ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்கா என்று கேட்டதும் ராதா எதுவும் பேசாமல் மௌனமானாள். அங்கு நடப்பது அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த ராதாவின் தங்கைக்கு கார்த்திக் அவனது மனைவி ராதாவை மற்றவர்கள் முன்பு அவமானப்படுத்தி பேசுவது துளியும் பிடிக்கவில்லை. ஆனால் ராதா தனக்கு பழகிப்போன ஒன்றுதானே என்று அதனை கடந்து செல்ல முயன்றாள். பின்பு கார்த்திக் தன் மனைவி ராதாவை பார்த்து, என்ன வந்தவங்க முகத்தையே பார்த்துட்டு இருக்க, முதல்ல கேக்கை கட் பண்ணி வந்தவங்களுக்கு கொடு என்று கூறியதும் ராதா தனது மெல்லிய குரலில், இதோ ஒரு நிமிடம் என்றாள். எல்லாம் நான் சொல்லிதான் நீ பண்ணுவியா? உனக்கா எதுவும் செய்யணும்னு தெரியாதா? வீட்டுல சும்மா தானே இருக்க, வர்றவங்களை எப்படி கவனிக்கணும் என்று நான் சொன்னா கூட நீ கத்துக்க மாட்டியா? முதல்ல கேக்கை கட் பண்ணி வந்தவங்களுக்கு கொடு, கழுத.
என்று அவன் கூறியதும் தன் அக்கா ராதாவை சமாதானப்படுத்தியபடி சமையலறைக்குள் அழைத்துச் சென்றாள் லட்சுமி. அவர்கள் அங்கிருந்து சென்ற பின்பு நண்பன் விவேக் கார்த்திக்கை பார்த்து, என்னடா இது, நீ வந்தவங்க முன்பு ராதாவை இப்படி பேசுற, ஆனா பதிலுக்கு ராதா உன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசலையே. இதுவே என்னோட மனைவியா இருந்தா இந்த இடத்துல ஒரு கொலையே விழும் என்றார். அதை கேட்டதும் கார்த்திக், அது எப்படிடா அவளால பேச முடியும்? நான் அவளை என்னதான் அவமானப்படுத்தினாலும் அவ என்னை திரும்பி ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேச மாட்டா. ஏன்னா அவ சாப்பிடுறது, தூங்குறது, தங்குறதுன்னு எல்லாமே இங்கதான். எல்லாம் யாரு காசு? என்னோட காசு. அவ என்ன வேலைக்கு போய் சம்பாதிக்கவா செய்கிறாள்? வீட்டுல சும்மாதானே இருக்கிறா. அதையும் மீறி அவ என்ன எதிர்த்து பேசணும்னா அதுக்காக வேலைக்கு போகணும் இல்லையா என்று கார்த்திக் கூறியதும் விவேக், ஏண்டா அதான் ராதா படிச்சிருக்காளே, இந்த காலத்துல டிகிரி படிச்சவங்களுக்கு யாருடா வேலை தர்றா? இவளால ஒரு வேலைக்கெல்லாம் போக முடியாது. என் கூட சண்டை போட்டுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கும் போக முடியாது. அடிச்சாலும் புடிச்சாலும் அவ இங்கதான் கிடக்கணும் என்றார் கார்த்திக். அவர்கள் இருவரும் பேசுவதை சமையலறையில் நின்றபடி கேட்டுக்கொண்டிருந்த ராதா மற்றும் அவளது தங்கை லட்சுமி, அக்கா, எனக்கு மட்டும் இப்படி நடந்திருந்தால் நான் உடனே என் பெட்டி படுக்கையை எடுத்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிருப்பேன். அந்நேரம் வந்தவர்களுக்காக அடுப்பில் தேநீர் தயார் செய்து கொண்டிருந்த ராதா தன் தங்கையின் பேச்சை காதில் போட்டுக்கொள்ளாமல் தன் வேலையில் மும்மரமாக இருந்தாள். அதனை கவனித்த லட்சுமி, அக்கா, நான் சொல்றது உனக்கு காதுல விழலையா? நீ இப்ப யார சொல்ற என்று ராதா கேட்டதும் லட்சுமி, ஒன்னதான் சொல்ற. நீ மாமா கிட்ட இப்படி ஒரு அடிமை மாதிரி எதற்கு இருக்கணும்? அவர் பேசியதை நீ கேட்டியா? நீ பேசாம என் கூட கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்துரு. நாங்க இல்ல உனக்கு, உன்னை நாங்க பார்த்துக்க மாட்டோமா என்று லட்சுமி கூறியதும், அம்மா வீட்டுக்கு வந்து நான் என்ன செய்ய? என் கல்யாணத்துக்கு வாங்கின கடனையே அப்பா இன்னமும் கட்டி முடிக்கல. இதுல நான் வேற அந்த வீட்ல வந்து இருக்கணுமா? கணவன் மனைவி உறவு என்பது நம் கையில் வைத்து விளையாடுகிற பந்து மாதிரி இல்லை. வேண்டுமென்றால் வைத்துக் கொள்வதற்கும் வேண்டாமென்றால் தூக்கி எறிவதற்கும் இது ஒன்றும் விளையாட்டு அல்ல, வாழ்க்கை. இது உனக்கு சொன்னாலும் புரியாது. என்ன இருந்தாலும் அவர் சொன்னதும் சரிதானே. எனக்கு என்ன ஃபீலிங்ஸா இருக்கு? அவர் என்னதான் என்ன அடிச்சாலும் திட்டினாலும் மத்தவங்க முன்பு என்னை அவமானப்படுத்தினாலும் திரும்பவும் அவரை தேடிதானே போக வேண்டியதா இருக்கு. இந்த பதிமூணு வருஷமும் அவர் என்னை பேசாத பேச்சையா இன்றைக்கு பேசிட்டாரு. எல்லாத்தையும் கேட்டு கேட்டு உடம்பெல்லாம் ரணமா இருக்கு. இதுக்கு மேல கேட்கறதுக்கு எதுவும் இல்லை. நீ நினைக்கிற மாதிரி நான் இந்த வீட்டுல அவருக்கு ஒரு பொண்டாட்டியா இல்ல, ஒரு நடைப்பிணமா ஒரு வேலைக்காரியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எத்தனையோ நாள் இப்படி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு தேவைதானா என்று நினைத்து நான் சாக துணிஞ்சிருக்கேன். ஆனா நான் செத்துட்டா என்னோட பொண்ணு அவ அனாதையாயிருவாளே. அவர் எனக்கு கொடுத்த தண்டனைக்கு நான் எதுக்காக ஏன் பொண்ணை தண்டிக்கணும்? அதனாலதான் வேற வழி இல்லாம அவர் சொன்ன மாதிரியே அவர் காலை சுத்துற ஒரு நாய்க்குட்டியா இருக்க. அதை கேட்டதும் லட்சுமி, என்ன இருந்தாலும் இவ்வளவு பொறுமை கூடாது. நீ மாமாவை எதிர்த்து பேச மாட்டாய் என்கிற தைரியத்துல தான் அவரு உன்னை இப்படி வந்தவர்கள் முன்பு அவமானப்படுத்துறாரு என்று லட்சுமி சொன்னதும், எங்க பாரு, திருமணத்திற்கு முன்பு நாங்க உங்க பொண்ண கல்யாணத்துக்கு பிறகு படிக்க வைக்கிறோம், அவளுக்கு நாங்க வேலை வாங்கி தருகிறோம்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க பேச்சையெல்லாம் கேட்டுட்டு அவங்க பேசின பேச்சை நீ நம்பிட்டு நீ ஒருத்தரை கல்யாணம் மட்டும் செஞ்சுக்காத. நீ முதல்ல உன் சொந்த கால்ல நிற்க கத்துக்கோ. அப்படி இல்ல உனக்கும் என்னோட நிலைமைதான் என்று சொல்லிக் கொண்டிருக்க அங்கே கார்த்திக், ராதா, நான் எவ்வளவு நேரமா காத்திருக்கிறது, சாப்பாடு தயாரா இல்லையா என்று கத்திக் கொண்டிருந்தார். உடனே ராதா சமையலறையில் இருந்தபடியே இதோ வருகிறேன் என்று பதிலளித்தாள். அங்கே கார்த்திக் மற்றும் விவேக் இருவரும் நடுவீட்டில் மது அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது விவேக் கார்த்திக்கை பார்த்து,
நடு வீட்டில் இப்படி குடிக்கிறோமே.
ராதா எதுவும் சொல்ல மாட்டாளா என்று கேட்டான். உடனே கார்த்திக், அட அவ எதுவும் சொல்ல மாட்டா, இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நான் வைப்பதுதான் சட்டம், நீ தாராளமா குடி என்றான். அந்நேரம் அவனது மற்றொரு நண்பன் தன் மனைவி பார்வதியை அழைத்து கொண்டு ராதாவின் வீட்டிற்கு வந்திருந்தார். அங்கே விவேக் நண்பன் கணேஷை பார்த்து, என்னடா நண்பா, பிறந்த நாள் விழாவிற்கு வர சொன்னா மறுநாள் வரியே என்று நக்கலாக கேட்டதும், இல்லடா, பார்வதி இப்போ வேலைக்கு போறா, அவளையும் அழைச்சிட்டு வரணும் இல்லையா, அதனாலதான் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. அப்படியா, எங்க வேலைக்கு போறா என்று மீண்டும் விவேக் கேட்க, ஐடி கம்பெனில ஹெச்ஆரா இப்போ வேலைக்கு போறா. அப்படியா, ஹெச்ஆர் என்றால் அதிகம் சம்பளம் கிடைக்குமே. ஆமாடா, மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம். பேஸ் பேஸ், இனிமே உன் காட்டுல பணமழை தான் போ என்று விவேக் கூறியதும் கணேஷ் ஒரு சிறு புன்னகை புரிந்தார். அந்நேரம் தட்டில் கோழி இறைச்சியை பொறித்து கொண்டு விவேக்கின் முன்பு இருந்த டேபிளில் கொண்டு வந்து வைத்தாள் ராதா. பின்பு மெதுவாக தலையை நிமிர்த்தி அங்கு நின்று கொண்டிருந்த பார்வதியை பார்த்து, வா பார்வதி, எப்படி இருக்க, ஏன் இவ்வளவு தாமதம் என்று கேட்டவுடன் கார்த்திக், அவ என்ன ஒன்ன மாதிரியா, வீட்ல சும்மாவா இருக்கா, அவ இப்போ வேலைக்கு போறா, மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளமாம் என்று அவன் கூறியதை கேட்டதும் பார்வதி, ஏன் வீட்டு வேலையெல்லாம் வேலையா தெரியாதா? வீட்டை விட்டு வெளியில போய் செய்யற வேலைக்கு சம்பளம் உண்டு, வீட்டுல செய்யற வேலைக்கு யார் சம்பளம் கொடுக்கறா என்றாள் பார்வதி. ஆமா, ஆம்பளைங்க நாங்க வீட்டை விட்டு வெளியே போய் வெயிலு மழைன்னு எதையும் பார்க்காம கண்டவன் பேச்சையும் கேட்டுக்கிட்டு அவன் சொல்ற எல்லாத்துக்கும் தலையை ஆட்டிக்கிட்டு மாசம் மாசம் சம்பாதிச்சு ஒரு குறிப்பிட்ட தொகைய உங்க கையில கொண்டு வந்து கொடுத்தா ரெண்டு சுவிட்சை போட்டா உங்களுக்கு வேலை முடிஞ்சுது. இது எல்லாம் ஒரு வேலையா? இந்த வேலைக்கு நாங்க சம்பளம் வேற உங்களுக்கு கொடுக்கணுமா என்று கார்த்திக் கூறியதும் விவேக், சரி, இனிமே நாம ஒரு முடிவு பண்ணலாம். ஆம்பளைங்க நாங்க எல்லாரும் வீட்டு வேலை செய்யறோம், பொம்பளைங்க நீங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போய்
நீங்க உங்க மாத சம்பளத்தை
எங்க கையில கொண்டு வந்து கொடுங்க பார்ப்போம் என்று பார்வதியின் முன்பு சபதம் போட அவர்களின் பேச்சு பார்வதிக்கு எரிச்சலை ஊட்டியது. மற்றவர்கள் முன்பு பெண்களை அவமானப்படுத்துவதில் ஆண்களுக்கு என்ன அப்படி ஒரு சந்தோஷம் என்று அவள் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். உடனே கார்த்திக் எப்போதும் போல தன் மனைவி ராதாவை பார்த்து, வேலைக்கா இவளா? இவளையெல்லாம் யாருடா வேலைக்கு எடுப்பா? இவளுக்கு என்ன வேலை தெரியும் என்று கூறியதும் கோபமான ராதாவின் தங்கை லட்சுமி, எங்க அக்கா உங்களை திருமணம் செய்வதற்கு முன்பு எங்க வீட்டு குடும்ப பொறுப்பு அனைத்தையும் அவ ஒருத்தி தான் பார்த்துட்டு இருந்தா. அவளுக்கா வேலை எதுவும் தெரியாது என்று சொல்லுறீங்க? அவளை வேலைக்கு அனுப்பி பாருங்க, அப்ப தெரியும் அவளுக்கு வேலை தெரியுமா இல்ல உங்களுக்கு வேலை தெரியுமான்னு என்றாள். உடனே கார்த்திக், அப்படியா? உங்க அக்கா படிச்சது உங்க அக்கா படித்தது பிஏ பரதநாட்டியம் கிளாஸ் தானே? அதை கேட்டவுடன் பார்வதி, ராதா நீங்க பிஏ படிச்சிருக்கிறீங்களா? கார்த்திக் எங்க கிட்ட எதுவும் இதை பற்றி சொன்னதே இல்லையே. ஆமா, பிஏ டான்ஸ் படிச்சா மட்டும் உடனே வேலை தந்துருவாங்களா என்ன? இந்த காலத்துல பிஹெச்டி முடிச்சவங்களுக்கே இங்க வேலை இல்லை. இதுல ரெண்டு பரதநாட்டியத்தை கத்துக்கிட்டு வந்தா இவளுக்கு வேலை கொடுப்பாங்களா என்ன? இவளுக்கு என் முகத்தை பார்த்து ரெண்டு வார்த்தை பேசவே அவ்வளவு பயம். இவ எப்படி ஒரு வேலைக்கு போய் நாலு பேர்கிட்ட பேசி சமாளிச்சு ஒரு வேலையை பார்க்க முடியும்? எப்பவும் போல கிணத்து தவளை மாதிரி இந்த நாலு செவற்றுக்குள்ள சமையல் செய்ய வேண்டியதுதான். பொண்ணுங்கன்னா சமையலை தவிர வேற என்ன தெரியும்? அந்த சமையலையும் பெரிய கலையா நினைச்சு பேச வேண்டியது. வீட்டுல சும்மாதானே இருக்கிறேன் என்பதை வெளிப்படையா சொல்லாம சமையலை கலையா வெளிப்படுத்துறாங்களாம். அது மட்டுமா, எங்க அம்மா இன்னும் ரெண்டு மாசத்துல இறந்து விடுவார்கள் என்று மருத்துவர் சொல்லிட்டாரு. உடனே எங்க அம்மா எனக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சு பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனா ரெண்டு மாசத்துக்குள்ள எனக்கு எப்படி கல்யாணம் செய்ய முடியும்? உடனே என்னோட உறவினர் மூலமா எங்க அம்மாவுக்கு பார்வதியை தெரிய வந்தது. எனக்கும் பார்வதிக்கும் அவசர அவசரமா ஜெட்டு வேகத்துல கல்யாணமும் நடந்து முடிஞ்சது. நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு எனக்கு வரதட்சணை வேண்டாம் என்று சொல்லியிருந்தேன். நான் சொன்ன அந்த ஒத்த வார்த்தையை மட்டும் இவங்க கல்லுல எழுதின எழுத்து மாதிரி அவங்க மனசுல அப்படியே பதிஞ்சிருச்சு போல. அதனால ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட என்னோட கல்யாணத்துக்கு இவங்க அப்பா எனக்கு வரதட்சணையா கொடுக்கலையே என்று கார்த்திக் கூறியதும் பார்வதி ராதாவை உற்று நோக்க ராதாவின் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது. கார்த்திக் தன் மனைவி ராதாவை நண்பர்கள் முன்பு அவமானப்படுத்துவதை பார்வதியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உடனே ராதா, என்ன பேசுறீங்க? எந்த வரதட்சணையும் வேண்டாம் என்று சொன்னது நீங்க தானே என்று ராதா கேட்டதும், ஐயையோ, இப்ப எதுக்காக கண்ணுல இருந்து இப்படி தார தாரையா கண்ணீர் வடியுது? இந்த பொண்ணுங்களுக்கு கண்ணீர் விடுவது ஒரு கை வந்த கலை.
ஆண்கள் ஒரு வார்த்தை எதுவும் சொல்லிடக்கூடாது, உடனே அழுது நாடகமாட வேண்டியது. நான் என்ன உன்னை அடிச்சேனா இல்ல கோபமாதான் பேசினேனா? ஏதோ நீ வீட்டுல சும்மா இருக்க, அதை வந்தவங்க கிட்ட சொன்னேன், இது ஒரு தப்பா என்று கார்த்திக் கூறியதும் விவேக், நீ சொல்றது சரிதாண்டா. பொண்ணுங்க கண்ணீருக்கு பின்பு இருப்பது பொய் மட்டும்தான். ஆண்களை கொடுமைக்காரர்களாக காட்டுவதற்கு பெண்கள் பயன்படுத்தும் ஒரு ஆயுதம்தான் கண்ணீர் என்று ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் நக்கலாக பேசி சிரித்துக் கொண்டிருப்பதை பார்வதியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உடனே பார்வதி தன் கணவன் கணேஷை அழைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டாள். அதை பார்த்ததும் விவேக், பார்த்தியாடா, அவன் மனைவி சொன்ன உடனே மறுபேச்சு பேசாம பொட்டி பாம்பு மாதிரி வாயை மூடிட்டு அவ முந்தானைய பிடிச்சிட்டு போயிட்டான் பாரு. காரணம் என்ன தெரியுமா? எல்லாம் பணம். பார்வதி கணேஷை விட பத்தாயிரம் ரூபாய் அதிகமா சம்பாதிக்கிறா. எங்க வீட்டிலையும் இதே பாடுதான். எப்ப பாரு என்னோட மனைவி ஏதாவது சொன்னா உடனே கோபப்பட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு குழந்தைய தூக்கிட்டு போயிருவா. அவ கை கால்ல விழுந்து அவளை திரும்ப எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கே, ஐயோ, அது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். இதுக்கு தான் சொல்றது, பொண்டாட்டிங்க எப்பவுமே ஒரு படி கணவனுக்கு கீழே தான் இருக்கணும். அது சம்பாத்தியமா இருந்தாலும் சரி, இல்ல எதுவா இருந்தாலும் சரி. என் வீட்டுல பாரு, எல்லாம் எனக்கு கீழே தான். அதனாலதான் தாம்பத்தியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா என் வாழ்க்கை போகுது என்று கூறியதும் விவேக், நீ சொல்றதும் சரிதாண்டா என்றார். அன்று இரவு விழாவினை முடித்துவிட்டு அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றனர். மெத்தையில் கணவன் கார்த்திக் மற்றும் அவன் அருகில் மகள் அனு உறங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் ராதாவிற்கு அன்று உறக்கமே இல்லை. வந்தவர்கள் முன்பு தன் கணவன் தன்னை அவமானப்படுத்தியது மட்டுமே அவளுக்கு நினைவிற்கு வந்தது.
அதனால் தன் உயிரை மாய்த்து கொள்ள முடிவு செய்தாள் ராதா.
அந்நேரம் தனக்கு மிகவும் பிடித்தமான சலங்கை அவள் கண்களில் தென்படவே சலங்கைகளை தன் காலில் கட்டிக்கொண்டு தனக்கு பிடித்தமான பரதநாட்டியத்தை ஆடிக்கொண்டிருந்தாள். இரவு நேரம் என்பதால் வீடு முழுவதும் அமைதி பரவி இருந்தது. சலங்கையிலிருந்து வந்த ஒளி மகள் அணுவின் காதை தொலைத்தது. தூக்கத்திலிருந்து விழித்து வந்த அனு தன் தாய் கால்களில் சலங்கையை கட்டிக்கொண்டு நடனமாடுவதை பார்த்ததும் ஒரு நொடி அதிர்ந்து போனாள். அம்மா, உங்களுக்கு பரதநாட்டியம் தெரியுமா? அதற்கு ராதா தெரியும் என்று தலையசைத்தாள். உடனே மகள் அனு, இதை ஏன் என்னிடம் முன்கூட்டியே நீங்க சொல்லல? எனக்கு பரதநாட்டியம் என்றால் ரொம்ப பிடிக்கும், எனக்கு கற்றுத்தர முடியுமா என்று மகள் அனு கேட்டவுடன் ராதாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. நான் உனக்கு கண்டிப்பா பரதநாட்டியம் சொல்லித் தருகிறேன். ஆனா நீ நாட்டியம் மட்டும் கத்துக்க வேண்டாம். இந்த காலத்துல படிச்சு ஒரு பெரிய வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சா மட்டும்தான் ஒரு பெண்ணுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் புகுந்த வீட்டுல கிடைக்கும். இந்த பரதநாட்டியத்தை கத்துக்கிட்டு என்ன மாதிரியே நீயும் இந்த நாலு சவத்துக்குள்ள முடங்கி போயிடக்கூடாது. நீ முதலில் போய் தூங்கு. அம்மா, நீயும் என் கூட வந்து தூங்குமா என்று குழந்தை கூறியதும் ராதா, நான் இனிமேல் நிம்மதியா தூங்க முடிவு செஞ்சிருக்கேன், நீ போமா என்று அவளை அங்கிருந்து அனுப்பி வைத்தாள். மீண்டும் விஷத்தினை எடுத்து பருகுவதற்காக சென்றபோது ராதாவிற்கு அவளது தொலைபேசி அழைப்பு வந்ததும் வேகமாக சென்று, ஹலோ, யாரு என்று கேட்டவுடன், நான் பார்வதி. இந்த நேரத்துல நான் உனக்கு கால் பண்ணியிருக்க கூடாது. இன்று பிறந்த நாள் விழாவில் கார்த்திக் உன்னை அவமானப்படுத்தியதை என்னால கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியல. நானும் உன்னை மாதிரிதான். திருமணத்திற்கு முன்பு மாமனார், மாமியார், கணவன் என்று அனைவருக்கும் பணிவிடை செய்வது என்று என்னுடைய வாழ்க்கை சமையலறை என்னும் நாலு சுவற்றுக்குள்ளேயே முடிந்துவிட்டது. என் மாமியார் மாமனாருக்கு நான் வேலைக்கு சென்று விட்டால் அவர்களை பார்த்து கொள்ள ஒரு அடிமை கிடையாது பாரு. அதற்காகவே என்னை வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று முட்டுக்கட்டை போட்டனர். ஆனால் என் கணவன் கணேஷ் உன் கணவன் கார்த்திக் போல அல்ல. உனக்கு விருப்பம் என்றால் நீ தாராளமா வேலைக்கு போகலாம் என்று எனக்கு நம்பிக்கை கொடுத்தார். இருந்தும் வயதானவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை என்று என் மனம் என்னை வேலைக்கு செல்ல விடாமல் தடுத்தது. ஆனால் என் மாமனார் மாமியாரும் வீட்டிற்கு யார் வந்தாலும் என் மருமகளா, அவ வேலைக்கெல்லாம் போகல, படிச்சுட்டு வீட்டுல சும்மாதான் இருக்கா என்று எப்போது பார்த்தாலும் அவ சும்மாதான் இருக்கா, அவளா, அவ படிச்சுட்டு வேலைக்கு போகாம வீட்டுல சும்மாதான் இருக்கா என்று அவர்கள் சொல்லற அந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப கொடுமையா இருந்தது. என்னோட தன்னம்பிக்கையை அது துளையிட்டு பார்த்தது. இதற்கு மேலும் நாம வீட்டுல சும்மா இருக்கக்கூடாது என்று நான் நினைக்க தொடங்கினேன். எனக்காக உழைக்கணும்னு முடிவு செஞ்சேன். வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சேன். இத்தனை நாளா எனக்கு கிடைக்காத மதிப்பும் மரியாதையும் இப்ப எனக்கு எங்க வீட்டுல கிடைக்க ஆரம்பித்திருக்கு. உன்னோட வாழ்க்கையும் நாலு சவற்றுக்குள் அடங்கி போய்விடக்கூடாது. நீ வாழற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் தெரியணும் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டாள். பார்வதியின் பேச்சு ராதாவின் மனதை தெளிவுபடுத்தியது. கலங்கிய குட்டையாக இருந்த ராதாவின் மனம் அவள் பேச்சால் தெளிவடைந்தது.
மீண்டும் ராதா வாழ்க்கையை வாழ முடிவு செய்தாள்.
மறுநாள் காலை தன் மகளுக்கு பரதநாட்டியம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள். ஒரு பக்கம் ஜதி பாட ராதா மீண்டும் தன் நாட்டிய கலையை தொடங்கியதை அவனது கணவன் கார்த்திக் பார்த்ததும், என்ன இது, புதுசா காலங்காத்தால கால்ல சலங்கையை கட்டிக்கிட்டு பரதநாட்டியம் ஆடுறீங்க என்று அவன் கேட்டதும் மகள் அனு, அப்பா, அம்மாவுக்கு பரதநாட்டியம் தெரியுமாம், நான் இனிமே அம்மா கிட்டேயே பரதநாட்டியம் கத்துக்கலாம்னு முடிவு செய்திருக்கிறேன். அடடே, உனக்கு பரதநாட்டியம் கத்துக்கணும்னா நீ அதை அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானே. நான் உன்னை ஒரு நல்ல பரதநாட்டிய ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்திருப்பேன் இல்லையா? உங்க அம்மாவுக்கு என்ன பரதநாட்டியம் தெரியும்னு நீ அவகிட்ட நாட்டியம் கத்துக்கிற என்று கேட்டதும் ராதா, எனக்கு பரதநாட்டியம் தெரியாதுன்னு நீங்க எதை வச்சு முடிவு செஞ்சீங்க என்று கேட்டதும் கோபமான கார்த்திக், என்ன புதுசா குரலை வசத்தி பேசுற? ஏன் இத்தனை நாளா நான் உங்களுக்கு அடிமையா இருந்த மாதிரி இன்னமும் உங்க காலை சுத்தி சுத்தி வர அடிமையா இருக்கணுமா? உங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட நான் பேசக்கூடாதா? எனக்கு எதுவும் தெரியாதா என்ன? உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா என்றாள் ராதா. அதை கேட்டதும் கார்த்திக் அவளை அடிக்க கை ஓங்கினான். நீங்க என் மேல கை வச்சா எனக்கு போறதுக்கு இடம் இல்லையா? அவள் சொன்னதை கேட்டதும் ஒரு நக்கல் சிரிப்பு சிரித்தபடி கார்த்திக், எங்க போவ? உங்க அம்மா வீட்டுக்கு தானே? உங்க அம்மாவை விட்டா உனக்கு வேற என்ன தெரியும்? ஏன் என்னால வெளியில போய் என் சொந்த காலில் நிற்க முடியாதா? அப்படியே நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு முடிவு செய்தால் கண்டிப்பா என்னோட மகளையும் என் கூட அழைச்சிட்டு தான் போவேன். கேட்டதும் கார்த்திக், அவ உனக்கு மட்டும் மகள் இல்ல, அவ எனக்கும் பொண்ணுதான். ஆமா, அவ உங்க பொண்ணுதான். ஆனா இந்த வீட்டுல உங்களுடைய ஆணாதிக்கத்தால இத்தனை நாளா வாயை மூடிக்கிட்டு ஒரு அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருந்த என்னை மாதிரி அவளோட வாழ்க்கை மாறிடக்கூடாது. திருமணத்திற்கு பிறகு ஒரு ஆணிற்கு அடிமை வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலை என்னோட மகளுக்கு வந்துவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக என் மகளை என்னோட நான் கண்டிப்பா அழைச்சிட்டு போக தான் போறேன் என்று ராதா கூறியதை கேட்டதும் கோபத்தில் கார்த்திக் அவள் தலைமுடியை பிடித்து கொண்டு தன் மகளை பார்த்து சிரிப்பது போன்றும் மனைவியின் காதில், இங்க பாரு, என் பொண்ணுக்காக நான் உன்னை சும்மா விடுறேன், இன்னொரு முறை நீ என்னை எதிர்த்து பேசுன இந்த இடத்துல நடக்கிறதே வேற. ஐயோ அப்பா, முதல்ல அம்மாவை விடுங்க என்று குழந்தை அனு கணவன் மனைவி சண்டையை தடுக்க முயன்ற போது, ஐயையோ நான் ஒன்னும் உங்க அம்மா கிட்ட கோபிக்கலமா, அவளுக்கு புரியும்படியா எடுத்து சொல்றேன். ராதா, முதலில் எனக்கு சூடா ஒரு காஃபி போட்டு கொண்டு வா என்றார். சமையலறைக்கு சென்றவள் தன் கணவனுக்கு பாடம் புகட்ட முடிவு செய்தாள். பின்பு தெளிவான மனம் கொண்ட ராதா கணவன் கேட்ட தேநீரை கொண்டு வந்து அவன் கையில் கொடுத்தாள். ஹாலில் சோஃபாவில் அமர்ந்தபடி செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்த கார்த்திக் ராதாவிடம் இருந்து தேநீரை வாங்கியவர் தேநீரை சுவைக்கத் தொடங்கினார். ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ராதா தன்னை அறியாமல் வானமும் பூமியும் அதிரும்படியாக சிரிக்க, இப்ப எதுக்கு சிரிக்கிற என்று கார்த்திக் கேட்டதும் மீண்டும் ராதா தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாத அளவிற்கு இன்னும் சத்தமாக சிரிக்கத் தொடங்கினாள். ராதாவின் சிரிப்பு அவனுக்கு எரிச்சலை ஊட்டியது. மீண்டும் தன் மனைவி ராதாவை பார்த்து, இப்ப காரணத்தை சொல்ல போறியா இல்லையா என்று கோபமாக கேட்டான் கார்த்திக். உடனே ராதா, இல்ல, நான் இந்த தேநீர்ல விஷம் கலந்திருக்கேன், அதை கூட தெரியாம நீங்க குடிக்கிறீங்களே, அதை நினைச்சு சிரிச்சேன் என்றாள் ராதா.
எந்த ஒரு படபடப்பும் இன்றி, என்ன என்னை பயமுறுத்தி பார்க்கலாம் என்று நினைக்கிறாயா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நேற்று இரவுல இருந்து உன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லையே என்றார் கார்த்திக். மீண்டும் ராதா, உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா? ஆனா நீங்க நினைக்கிறது உண்மை இல்ல. அந்த தேநீரில் விஷம் கலந்ததுதான் உண்மை என்று அழுத்தி கூறியதும் கார்த்திக்கின் மனம் சற்று தடுமாறியது. உடனே தேநீர் கப்பை அங்கிருந்த மேடையில் வைத்துவிட்டு ஏதேதோ செய்து தான் குடித்த தேநீரை வெளியே எடுத்து விடலாம் என்று முயற்சி செய்தார். அதனை பார்க்க பார்க்க ராதாவால் சிரிப்பை அடக்கிக் கொள்ள முடியவே இல்லை. உடனே ராதா கணவன் கார்த்திக்கை பார்த்து, கவலைப்படாதீங்க, நான் ஒன்னும் அவ்வளவு பெரிய கொடுமைக்காரி இல்லை. நீங்க குடிச்ச தேநீரில் நான் எந்த ஒரு விஷத்தையும் கலக்கல, நீங்க தைரியமா இருக்கலாம் என்று ராதா கூறியதும் கார்த்திக் அவளை முறைத்து பார்த்தான். பின்பு ராதா
பின்பு ராதா தன் கணவனை பார்த்து, நீங்க என்னை ஒவ்வொரு முறை அவமானப்படுத்தும் போதும் நாம் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும் என்று நான் எத்தனையோ முறை நினைத்திருக்கிறேன்.
எனக்கு போறதுக்கு இடமில்லைன்னு என் முகத்தை பார்த்து ஒவ்வொரு முறையும் சொல்லுவீங்களே, ஏன் நான் இந்த வீட்டை விட்டு போறதா இருந்தா எங்க அம்மா வீட்டுக்கு மட்டும்தான் போகணுமா? இந்த பிரபஞ்சத்துல எங்க அம்மாவை தவிர வேறு எந்த இடமும் எனக்கு இல்லையா? இல்ல என்னை தாங்கி பிடிக்க யாரும் வரமாட்டாங்களா? இவ்வளவு ஏன் ஒவ்வொரு நாளும் என்னை வார்த்தையால ஊசி போல குத்தி பேசுறீங்களே? ஆனால் திரும்ப நான் உங்களை அவமானப்படுத்த ஒரு நாள் கூட நினைத்ததே இல்லை. எனக்கு உங்களை அவமானப்படுத்த தெரியாதா? இல்ல என்னாலதான் உங்களை அவமானப்படுத்த முடியாதா? ஏன் என்று எப்போதாவது ஒரு நாள் நீங்கள் சிந்தித்தது உண்டா என்று கேட்டதும் கார்த்திக் தன் மனைவி ராதாவை வியந்து பார்த்தார். ஏன் தன் மனைவி தன்னை அவமானப்படுத்த முயற்சி செய்யவில்லை என்ற சிந்தனை அவனுக்கு அப்போதுதான் தோன்றியது. அதற்கு ராதா, திருமணமான முதல் இரண்டு மாதம் நீங்கள் என்னிடம் காட்டிய அன்பு, அது ஒன்று மட்டும்தான் காரணம். மீண்டும் என் வாழ்க்கையில் அந்த வசந்த காலம் பிறக்காதா என்று நான் ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவித்திருக்கிறேன். உங்கள் மீது ஒவ்வொரு முறை எனக்கு கோபம் வரும்போதும் நீங்களும் நானும் வாழ்ந்த அந்த மகிழ்ச்சியான தருணங்களை மட்டும்தான் என் கண்முன்னே நான் கொண்டு வந்து பார்ப்பது உண்டு. நான் எதிர்பார்ப்பது உங்களிடம் இருக்கும் பணத்தையோ அல்லது பொருளையோ அல்ல. ஒரு மனைவியாக ஒரு மனைவியாக ஒரு கணவனிடம் எதிர்பார்க்கும் யதார்த்தமான ஒன்று அன்பு மட்டும்தான். நானும் என்னுடைய குழந்தையும் ஒரு நிம்மதியான அன்பான வாழ்க்கையை உங்கள் மூலம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர உங்களின் பணத்திற்கு ஆசைப்பட்டு அல்ல. என்றைக்காவது ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடும் என்ற நம்பிக்கையில்தான் நான் ஒவ்வொரு நாளும் உங்களை கடந்து செல்கிறேன் என்று அவள் கூறியதை கேட்டதும் கார்த்திக்கின் மனம் சுக்கு நூறாக நொறுங்கி போனது.
தான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்பதை கார்த்திக் அப்போதுதான் உணரத் தொடங்கினான். எப்போதும் தன் மனைவியிடம் கடுகடுவென்று பேசும் கார்த்திக் கண்களில் கண்ணீர் வடிய ராதாவின் முன்பு இரு கரம் கூப்பி மன்னிப்பு கேட்டான். நான் சின்ன வயதில் இருந்தே எங்க அப்பா அம்மாவை பார்த்துதான் வளர்ந்திருக்கிறேன். எங்க அப்பா எங்க வீட்டுக்கு யாரு வந்தாலும் எங்க அம்மாவை நான் இப்போ உன்னை நடத்தின மாதிரி தான் நடத்துவாரு. ஒரு ஆண் என்பவன் தன்னோட மனைவியை இப்படித்தான் நடத்தணும் என்பதை நான் எங்க அப்பா கிட்ட இருந்துதான் கத்துக்கிட்டேன். ஆனா நான் பேசிய பேச்சு எல்லாம் உன்னோட மனதை இந்த அளவுக்கு காயப்படுத்தி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. இனிமே நான் ஒரு புது மனிதன் என்று தன் மனைவி ராதாவிற்கு சத்தியம் செய்து கொடுத்தான். பதிமூன்று வருடமாக திருமண நாளே கொண்டாடாத கார்த்திக் மீண்டும் தனது உறவினர்கள் மற்றும் நண்பர்களை தனது பதிமூன்றாவது திருமணநாள் விழாவிற்கு வீட்டிற்கு அழைத்திருந்தான். அன்று கார்த்திக்கின் நண்பன் விவேக் எப்போதும் போல, ஒரு நிமிடம், கண்டிப்பா இந்த முறையும் சரக்கு இருக்குதானே என்று கேட்டதும், இனிமே என்னோட வீட்டுல அந்த வார்த்தைக்கு இடமே கிடையாது. அது மட்டுமல்ல, ராதா மேலும் படிக்க போ அவள் படிப்பை முடித்ததும் அவளுக்கென்று ஒரு நாட்டிய வகுப்பு ஆரம்பிக்க நான் அவளுக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறேன் என்றார் கார்த்திக். இத்தனை நாளா நான் வாழ்ந்த வாழ்க்கை வேற, இனிமே நான் வாழப்போற வாழ்க்கையே வேற. இதுதான் என்னுடைய முதல் திருமண நாள் என்று அனைவரின் முன்பும் கார்த்திக் சொல்லியதை கேட்டதும் ராதாவின் மனம் குளிர்ந்து போனது. தன் அருகில் நின்று கொண்டிருந்த தன் வாழ்க்கையின் திருப்பு முனைக்கு காரணமான பார்வதியை பார்த்து, இது எல்லாவற்றிற்கும் நான் உனக்குதான் பார்வதி நன்றி சொல்லணும். என்னோட பயம் என்னுடைய வாழ்க்கையை எந்த அளவு மாற்றி இருக்குன்னு நீதான் எனக்கு புரிய வச்சிருக்க. நீ மட்டும் அன்றைக்கு எனக்கு ஃபோன் பண்ணாம இருந்திருந்தா இந்த நொடி நான் இங்கு இருந்திருப்பேனான்னு தெரியல. பெண்கள் திருமணத்திற்கு பிறகு தைரியமா பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்ததே நீதானே. உன்னாலதான் நான் இழந்ததா நினைச்ச என்னுடைய வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைச்சிருக்கு என்று பார்வதிக்கு அவள் மனதார நன்றி கூறினாள். பின்பு கார்த்திக் தன் மனைவியை தன் அருகில் நிறுத்தியபடி அவள் கைகோர்த்து கேக்கை கட் செய்து இருவரும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதை பார்த்த ராதாவின் தங்கை லட்சுமியின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் கொப்பளித்தது. ஒரு சில ஆண்கள் படித்து முடித்துவிட்டு திருமணத்திற்கு பிறகு சூழ்நிலை காரணமாக வேலைக்கு செல்லாமல் வீட்டிலிருந்து குழந்தைகளை பார்த்து கொள்ளும் தங்கள் மனைவியை பார்த்து உறவினர்கள் தெரிந்தவர்கள் என்று வீட்டிற்கு யார் வந்தாலும் அவ வீட்ல சும்மாதான் இருக்கா என்று கூறுவதை நாம் பல நேரம் கேட்டிருக்கக்கூடும். ஆனால் நம் தாயோ அல்லது மனைவியோ ஒரு நாள் உடம்பு சரியில்லை என்று படுத்துக்கொண்டால் இத்தனை நாட்களாக இது எல்லாம் ஒரு வேலையா என்று கூறிய ஒரு ஆணால் அதே வேலையை ஒரு நாள் கூட செய்ய முடியாது. இது ஆண்களுக்கு நன்றாக தெரிந்திருந்தும் கூட பல நேரங்களில் பெண்களை மட்டம் தட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காகவே வீட்டு வேலைகள் செய்யும் பெண்களை சும்மாதானே இருக்க என்று வார்த்தையை சொல்லி நோகடிப்பது உண்டு.
பொதுவாக பெரும்பாலான மனிதர்கள் மத்தியில் ஆணோ அல்லது பெண்ணோ படித்து முடித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்று சம்பாதித்து கொண்டு வரும் பணம் மட்டுமே உண்மையான சம்பாத்தியம் என்று பெரும்பாலானோர் நினைப்பது உண்டு. வெளியே வேலைக்கு செல்லும் ஆண்களுக்கு கூட விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்கள் என்று ஓய்வெடுக்க அரசாங்கம் கையில் சம்பளம் கொடுத்து விடுமுறையை அறிவிக்கிறது. ஆனால் வீட்டில் வேலை செய்யும் பெண்களுக்கு அப்படி ஒன்று உண்டா? ஆறு மணிக்கு தொடங்கிய வேலையானது இரவு உறங்கும் வரை எந்த ஒரு தடையும் இன்றி நடந்தால் மட்டுமே வெளியே வேலைக்கு சென்று வீட்டிற்கு வரும் ஆணுக்கு நிம்மதி. இனிமேலாவது வீட்டில் உங்களுக்காக, உங்களது குழந்தைகளுக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்த மனைவிமார்களை சும்மாதானே இருக்க என்ற ஒரு வார்த்தையை சொல்வதற்கு முன்பு சற்று சிந்தித்து பாருங்கள் என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதைக்கு நீங்க என்ன மதிப்பெண் கொடுக்க விரும்புறீங்களோ அது கீழே இருக்கிற ஹைப் என்கிற பட்டன்ல கொடுங்க. நன்றி, வணக்கம்.